சீமான் ரஜினி சந்திப்பு, தமிழகத்தில் உருவாகும் புதிய கூட்டணி, அதிரும் தமிழக அரசியல் களம், சமாளிக்குமா அதிமுக திமுக? என்ன நீ சொல்ல வர? நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி உருவாக போது நீ சொல்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமானும் ரஜினியும் சந்தித்த பிறகு ஏகப்பட்ட விஷயங்கள் அரசியல் களத்துல ஆலோசிக்கப்படுகிறது. அவற்றையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். நீங்க எல்லாவற்றையும் கேட்டுட்ட பிறகு பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணி உருவாகுமா இல்லை என்பதை பற்றி நீங்க சொல்லுங்க. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஆனா நீங்க பாஜக உடனான கூட்டணிக்கு முயற்சிக்கிறீங்க, திரு சீமானையும் பாஜகவையும் இணைப்பதற்கு முயற்சிக்கிறீங்கன்னா கூட சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்கள் வந்துச்சே.
இருக்கலாம். இல்லை, என்னை பற்றி அந்த செய்திகள் வந்துட்டு தான் இருக்கும்.
இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். பரவாயில்லையே, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே வந்து ரஜினி சந்திப்புக்கு பிறகு பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணி உருவாகும் போல இருக்குதே அப்படின்ற எண்ணம் தோன்றும். ரஜினியும் சீமானும் சந்தித்துக் கொள்வதற்கு உறுதுணையா இருந்தவர் யார் பாருங்களேன், ரவீந்திரன் துரைசாமி. இந்த ரவீந்திரன் துரைசாமி யாரு? பாஜக ஆதரவாளர். இன்னும் நெருக்கமா சொல்ல போனோம்னா அண்ணாமலையினுடைய துதிப்பாடி என்றே சொல்லணும், அண்ணாமலைக்கு ரசிகர் என்றே சொல்லணும். அந்த அளவுக்கு ரவீந்திரன் துரைசாமி அண்ணாமலையுடைய அடிமை. அண்ணாமலை யாரு? ரஜினி அவர்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர். ரஜினி கட்சி தொடங்கி இருந்தாருன்னா அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆக்குவதாக இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். தமிழருவி மணியன் வந்து பல மேடைகள்ல போட்டே உடைச்சிருக்கிறாரு. நம்ம ரஜினி அவர்களுடைய கட்சி தொடங்கின பிறகு அந்த கட்சியை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகவும் முன்னின்று வேலை பார்த்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மாரிதாஸ். மாரிதாஸ் அவர்கள் பல தருணங்கள்ல ரஜினி அவர்கள் கட்சி தொடங்குறாருப்பா, உங்களை மாதிரி ஆட்கள் ரஜினிக்கு ஆதரவாக இருக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளை விட்டு என்னையும் கூப்பிட்டாரு மாரிதாஸ். அந்த அளவுக்கு ரஜினி கட்சி தொடங்க போறாரு, அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் என்று மெனக்கிட்டவர் மாரிதாஸ். அவரை கூட முதலமைச்சர் வேட்பாளராக ரஜினி ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னைக்கும் மாரிதாஸ் அவர்கள் ரஜினியுடைய பக்கம்தான் இருக்கிறார். அதுக்கு காரணம் சீமானும் ரஜினியும் சந்தித்து கொண்ட பிறகு மாரிதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். சோ அந்த அளவுக்கு ரஜினியுடைய ஆதரவாளர் இருக்கிறாரு மாரிதாஸ். ஆனா மாரிதாஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம அண்ணாமலை அவர்களை தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எண்ணி இருந்தாரு நம்ம ரஜினி. இப்ப ரவீந்திரன் துரைசாமி சீமானை கூட்டு போய் ரஜினியை சந்திக்க வைத்திருப்பதன் காரணமாக நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த சந்திப்பு ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி உருவாகும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். வேட்டையன் திரைப்படமானது ரிலீஸ் ஆகுது. சீமான் போய் பார்க்கறாரு. அப்படி பார்த்துட்டு அந்த படத்தை சீமான் அவர்கள் பாராட்டுறாரு. இந்த பாராட்டெல்லாம் பார்த்துட்டு ரஜினி அவர்கள் சீமானை தொலைபேசியில தொடர்பு கொள்றாரு. அப்படி தொடர்பு கொண்டு விட்டு படத்தை பாராட்டினதுக்கு நன்றிங்க, உங்ககிட்ட நான் சில வார்த்தைகளை பேசணும், நேரடியாக சந்திக்கலாமா அப்படின்னு வந்து ரஜினி கேட்கிறாரு.
ஆனா சீமானுக்கு அரசியல் வேலைகள் இருக்கிறது, நம்ம ரஜினி அவர்களுக்கும் பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. திடீர்னு ரஜினிக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டு போய்விடுகிறது. சீமான் அவர்கள் வந்து உடல் நலத்தை விசாரிக்கின்றார். அதே மாதிரி சீமானுக்கு பிறந்த நாள் வருது, ரஜினி அவர்களும் வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். ஸோ இந்த தருணம் வீட்டில் இருப்பதனால சீமானும் ரஜினியும் சந்தித்து கொண்டா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சீமான் நினைக்கிறாரு. உடனடியாக ரஜினியை நேரடியாக போய் சந்தித்து சீமான் ரஜினியை நலம் விசாரித்திருக்கலாம், இல்ல அரசியல் விஷயங்களை ரஜினி அவர்கள் சீமானுடன் பேசிக்கொள்ளலாம். ஆனா சீமானும் ரஜினியும் சந்தித்துக் கொள்வதற்கு இடையில ஒரு ஆள் எதுக்கு? ரவீந்திரன் துரைசாமி என்னத்துக்கு? திரைத்துறையிலிருந்து வந்தவர் சீமான், ரஜினியும் திரைத்துறையில் இருக்கிறாரு, ரெண்டு பேருக்கும் அறிமுகமும் தேவையில்லை. அப்படி இருக்கும்போது ரவீந்திரன் துரைசாமியை எதற்காக சீமான் அவர்கள் கூட்டிட்டு போனோம்? அப்போ ஏதோ ஒரு அரசியல் மேட்டரானது அங்க இருக்குது. இல்லைன்னா அரசியல் விமர்சகரான ரவீந்திரன் துரைசாமியை எதுக்கு சீமான் அவர்கள் கூட்டிட்டு போனோம்? அப்போ உண்மையாகவே நாம் தமிழ் கட்சியும் பாஜகவும் கூட்டணி போடுமா, அதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டணி உருவாவதற்கு காலமும் கள நிலவரமும் தான் முடிவு பண்ணும். ஒரு காலத்துல திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும், திமுக விட்டா அவ்வளவுதான் சோலி முடிஞ்சிடும் அப்படின்ற எண்ணம் சீமானுக்கு வருகின்ற போது, ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, எதை தின்னா பித்தம் தளியும் அப்படின்னு சொல்லும் போது கண்டதை எடுத்து தின்னுவாங்களாம். அந்த மாதிரி திமுக வீழ்த்தவே முடியாது, அவ்வளவுதான் சோலி முடிஞ்சது அப்படின்னு நிலை வருகின்ற போது அது பாஜக கூட்டணி போட்டா வீழ்த்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சீமான் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைப்பார். எப்படி விஜயகாந்த் அவர்கள் அதிமுக திமுக எதிராக கட்சி தொடங்கினாரோ, கடைசியில திமுகவுடைய அராஜகத்தை பார்த்த பிறகு ஆஹா அதிமுக கூட சேர்ந்தாதான் திமுகவை ஒழிக்க முடியும் என்று சேர்ந்தாரோ, அதே மாதிரி இன்னைக்கு திமுக ஒழிக்கணும்னா பாஜக தான் சரியான தேர்வு என்று சீமான் அவர்கள் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு பாஜகவுடன் கைகோப்பார்ப்பா. அதுலயும் சீமானை பொறுத்த வரைக்கும் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக தமிழக அரசியல் களத்துல களமாடுவதனால திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைக்க முடியாது. சித்தாந்தத்தையே விட்டுட்டு போய் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வச்சுக்கிட்டார்ப்பா அதிமுக திமுக கூட அப்படின்னு விமர்சனம் எழும். கொள்கை தான் பெருசு என்று பேசக்கூடியவர் சீமான். அதனால தான் நீண்ட நாளாக நண்பராக இருந்த விஜயும் சீமானும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு கொள்கையில உறுதியா இருக்கக்கூடிய சீமான் அதிமுக கூட கூட்டணி வைப்பாரா? அது திராவிட கட்சி இல்லையா? அதனால அதிமுக சாய்ஸை விட நம்ம சீமான் அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரசுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய சீமான் பாஜக எதிராக உக்கிரமாக அரசியல் செய்வது கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் பொது வெளியில பேசுவார், காங்கிரஸ் என் இனத்தை கொன்ற இன துரோகி, ஆனா பாஜக இந்த மண்ணுக்கே எதிரி.
மக்களுக்கே எதிரி, அதனால தேசிய கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லுவார். ஆனா காங்கிரஸை கடுமையா சாடுற மாதிரி பாஜகவை சாட மாட்டார். அதனால தான் திமுக எப்பொழுதுமே வந்து சீமான பாஜகவுடைய பி டீம் என்று சொல்லுவாங்க. சீமான் சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி குடிபெருமை என்று சொல்லிட்டு ஜாதிகளை பற்றி பேசுவதா இருந்தாலும் சரி, பாஜக கொள்கையுடன் ஒத்து போதுப்பா அப்படின்னு சொல்றதுனால சீமான் அவர்களை பி டீம் என்றே சொல்லுவாங்க. அதுலயும் ரவீந்திரன் துரைசாமியை சங்கி என்று சொல்லுவாங்க, ரஜினியும் சங்கி என்று சொல்லுவாங்க. ஸோ சங்கி பி டீமு எல்லாம் ஒரே சித்தாந்தம். ஏன் ஒன்னா துதியில வந்து ஜதியில கலக்காதா? காலம்தான் இவற்றையெல்லாம் நிர்ணயம் செய்யும். ஒரு மலையை உடைக்கணும்னா ஒரே நாளில் உடைச்சிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மலையை உடைக்க முடியும். அதனால பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணி உருவாவதற்கான முதலடியாக கூட இதை பார்க்கலாம். இந்த தேர்தலில் உருவாகலனா கூட இனி வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரஜினியும் சீமானும் ரவீந்திரன் துரைசாமியை வச்சுக்கிட்டு சந்தித்திருக்கின்றார்கள். ஏன் ஏன் ரவீந்திரன் துரைசாமி ரவீந்திரன் துரைசாமி என்று சும்மானா கதை கதையா ஆழ்ந்துகிட்டு கிடக்கிற அந்த ஆளு அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொல்லித்தான் பாஜகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவே இல்லையா நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி. நீங்க தான் அரசியல் விட்டே விலகிட்டீங்க, அதுக்கப்புறம் எதற்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி ரஜினி கிட்ட சொன்னாராம். அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ரஜினி அவர்கள் குரல் கொடுக்கவே இல்லையாம். ஆனால் அதே ரவீந்திரன் துரைசாமி ரஜினி கிட்ட சொன்னாராம், மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்குது, இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் அவங்க என்னவெல்லாம் திட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களோ இந்தியாவில், அந்த திட்டத்தையும் அதோட போச்சுன்னா புதிய சட்டத்தையும் கொண்டு வருவதற்கு வலு சேர்க்க முடியும். அதனால மகாராஷ்டிரா தேர்தலில் நீங்க மகாராஷ்டிராக்காரங்க அப்படின்றதுனால நீங்க கொஞ்சம் குரல் கொடுத்தா பாஜகவுக்கு பெரிய உத்வேகமாக இருக்கும், அதனால மகாராஷ்டிரா தேர்தலில் பேசுங்க அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொன்னாராம். உடனடியாக ரஜினி சொன்னாராம், ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, நீங்க தான் சொன்னீங்க அரசியல் விட்டு முழுமையா நீங்கிட்டீங்க, நீங்க அனைவருக்குமானவர் ஆகிட்டீங்க. எப்படி கர்நாடகாவில் வந்து ராஜ்குமார் என்ற பெரிய சூப்பர் ஸ்டார் இருந்தாரோ, அவர் எல்லாரையும் நேசித்தாரோ, எல்லாரும் அவரை நேசித்தாங்களோ, அந்த மாதிரி எல்லாருக்குமானவர் ஆயிட்டீங்க ரஜினி, நீங்க குரல் கொடுக்காதீங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்ப மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு மட்டும் ஆதரவாக குரல் கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி கிட்ட ரஜினி அவர்கள் திருப்பியே கேட்டாராம். அதனால ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்த வரைக்கும் ரஜினிக்கு முழுக்க முழுக்க அரசியல் ஆலோசகராக இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, பிஜேபியுடன் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ரஜினி, அவரை சீமானவர்கள் வந்து சந்தித்திருப்பது அரசியல் களத்தில் ஒரு புதிய திருப்பம் என்றே பார்க்குறாங்க. இன்னொன்று கருத்தும் சொல்லப்படுகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழருக்கான அரசியல் தான்.
அப்படி தமிழருக்கான அரசியல் என்ற ஒரே காரணத்தினால தான் ரஜினியை கூட கடந்த காலங்களில் பயங்கரமாக விமர்சித்தாங்க. நான் ஒரு கார்டு போடுறேன், அதை படித்து பாருங்க, எந்த அளவுக்கு ரஜினியை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனும் சீமானும் விமர்சித்திருக்காங்க பாருங்களேன். அது என்னால் சொல்ல முடியாத வார்த்தையால், இருந்தாலும் நீங்களே படிச்சு பாருங்க. ரஜினி அவர்கள் கட்சி தொடங்குகின்ற தருணம். அப்போ ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி தமிழகத்துக்காக இவ்வளோ பண்ணியிருக்கிறாருங்க, இவரை விட பச்சை தமிழன் எவன்டா இருக்கிறான், தமிழனை நேசிக்கிறவன் எவன்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசிகர்கள் ரஜினியை பச்சை தமிழன் என்று சொல்லிடுவாங்க. ஆனால் தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமானை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக திரைத்துறையிலிருந்து வந்த சீமானை பொறுத்த வரைக்கும் ரஜினி வந்த களத்தில் நாம் அவுட்டு. அதனால் எதிரியை எப்படிடா வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக அவர் மகாராஷ்டிராக்காரரு அப்படின்னு அடையாளப்படுத்துறதும் இல்லாமல் அவங்க தாய் தந்தையரை கொச்சப்படுத்துகின்ற அளவுக்கு இந்த ட்வீட்டை போட்டிருப்பாரு, நீங்களும் படிச்சிருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ரஜினியை கேவலமாக பேசினவங்க தான் சாட்டை துரைமுருகனும் நம்ம சீமான் அவர்களும். இருந்தாலும் இப்போது கள சூழ்நிலையானது மாறி இருக்கிறது, எதிரிகள் நண்பர்களாக மாறி இருக்கின்றார்கள். இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக கூட்டணி உருவாவதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜக வேண்டாம் என்ற உறுதியான கொள்கையில் இருந்தால் எதுக்கு அண்ணாமலையை கட்டி பிடிச்சிக்கிறாரு? ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கோவையில் அந்த மேடையில் அதிமுக காரங்க கூட தான் இருந்தாங்க. அந்த மேடையில் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட தான் கலந்துக்கிட்டாரு. அவர்லாம் தமிழர் என்ற அடிப்படையில் சீமான் கட்டி பிடிச்சிருக்கலாமே, கிடையாது. பாஜகவுடன் ஏதோ ஒரு உறவுல சீமான் இருக்கத்தான் செய்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ரஜினி அன்றைய காலத்தில் விமர்சனம் பண்ணாங்க, ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ரஜினியை சந்தித்ததன் மூலமாக சீமானை பொறுத்த வரைக்கும் பிற சமூகத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. எந்த சமூகம்? இப்போ தெலுங்கு சமூகம், அப்புறம் கன்னட சமூகம், மலையாள சமூகம், துளு சமூகம், இப்படி இருக்கக்கூடிய பிற மொழி சமூகங்களுக்கு எதிரானவர் சீமான் கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழர் ஆள வேண்டும், மற்ற எல்லா சமூகங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், அந்த கொள்கையில் இருக்கிறவர் தான். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பிற மொழியாளர்களுக்கு எதிரானவர், தமிழர்களுக்கு மட்டும் ஆதரவானவர் அப்படின்னு ஒரு கருத்து உலாவதன் காரணமாக ரஜினியை சந்தித்ததன் மூலமாக எப்பா நான் யாருக்கும் எதிரி இல்லைப்பா அப்படின்னு நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக கூட ரஜினியை சந்திச்சிருக்கலாம். ஏன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் சமூகம் வந்தேரிகள் என்று சொல்லி போட்டாரு, தெலுங்கர் என்று சொல்லி போட்டாரு. அருந்ததியர்களை பெரும்பான்மையானோர் தெலுங்கு பேசுகிறாங்க, ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக வந்தவர்கள் தான், இல்லை என்று சொல்லலை. ஆனால் தமிழர்களாக கூட அருந்ததியர் சில பேர் இருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒட்டுமொத்த அருந்ததியரும் எப்படி நீங்கள் தெலுங்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேலான தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. அந்த ஓட்டெல்லாம் வந்து சீமானுக்கு கிடைக்காம போயிட்டே இருக்குது. இப்படி ரஜினியை சந்திப்பதன் மூலமாக பிற மொழியாளர்களுக்கும் ஆதரவானவர் தான் சீமான் அப்படின்னு நிரூபிக்கலாம். அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் வந்திருக்கிறாரு. அவர் திரை நட்சத்திரம்.
மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் விஜய்க்கு பின்னாடி போகலாம், திரைத்துறையிலேருந்து வந்திருக்காரு, அவருக்கு ஓட்டு போடுவோண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு வச்சுங்களேன். ரஜினி போன்றவங்களை சந்திக்கணும். அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்களை சந்திக்கணும். அமரன் படம் ரிலீஸ் ஆன பிறகு சிவகார்த்திகேயனை போய் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துட்டு வந்தார் சீமான். ஸோ பெரிய நடிகர்களாக, ரசிகர்கள் அதிக பட்டாளம் கொண்ட நடிகர்களாக பார்த்து பார்த்து சீமான் சந்தித்து கொண்டு வருவது விஜய்க்கு எதிரான அரசியல், பிற மொழியாளர்களும் தன்னை நம்ப வேண்டும் என்பதற்காக. இன்னொன்று, திமுக வீழ்த்துவதற்கு அரசியல் களத்தில் துரும்பென யார் பயன்பட்டாலும் அவங்கள தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் சீமானே சொல்லிட்டு இருப்பார். ரஜினியை சந்திப்பதில் அரசியல் இல்லை என்று சொன்னால் யாரும் நம்ப போறதில்லை. அரசியல் களத்தில் இதெல்லாம் பேசப்பட வேண்டும் என்பதற்காக, ரஜினியை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ரஜினியை சந்தித்தேன். அவருடைய உடல் நலமாக இருந்தாலும் சரி, என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னதாக இருந்தாலும் சரி, எல்லாம் சகஜமான விஷயங்கள் தான். இருந்தாலும் அதை தாண்டி சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்னு ரஜினி சொன்னார். எப்படி சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். நான் தமிழிலே சொன்னேன், சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்று இங்கிலீஷில் சொன்ன ரஜினிக்கு மாற்றாக அரசியல் நடைமுறைகளையும் சரி, நிர்வாக நடைமுறைகளையும் சரி ஒட்டுமொத்தமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னவன் நான். ஸோ ரெண்டு பேருமே சிஸ்டம் மாற்ற வேண்டும் என்பதில் ஒத்த கருத்து இருக்கிறோம். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அரசியலில் சிஸ்டத்தை எப்படி மாற்றலாம் என்ற விஷயத்தை தான் விவாதித்தோம் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். ஸோ இதன் மூலமாக தமிழகத்தில் சீமானுக்கு வாக்கு விழுமா, இல்லை பாஜக இனிமே வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக பேசுமா, எல்லாம் பொறுத்துந்து தான் பார்க்கணுங்க. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் விலகி திமுகவில் சேர்ந்துட்டு இருக்காங்க. பல பொறுப்பாளர்கள் வந்து அண்ணாமலை வந்தால் அண்ணாமலை தலைமையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சேரலாம் என்று நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் பாஜக ஆதரவாளராக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமியும் நம்முடைய ரஜினியும் சீமானை சந்தித்து இருப்பதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினவங்களை பாஜகவில் சேர்த்துக்குவாங்களா சேர்த்துக்க மாட்டாங்களா என்று நமக்கு தெரியல. மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்த வரைக்கும் ஏதோ அரசியல் களத்தில் ஒரு புதிய நகர்வுக்காக தான் திடீர்னு ரஜினியை போய் சந்தித்திருக்கின்றார் என்று மட்டும் தெரிகிறது. அது மட்டும் கிடையாது, தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது. அதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக கூட சீமான் திடீர்னு போய் ரஜினியை சந்தித்திருக்கலாம், திமுகவுக்கு உதவி செய்யும் விதமாக. ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களும் விலகி திமுகவில் சேர்ந்திருக்கிறாங்க. அது வேற அதிர்ச்சிக்குரிய சம்பவமாக இன்னைக்கு நடந்திருக்கிறது. ஸோ சீமானை பொறுத்த வரைக்கும் விலகுகின்ற ஆட்களை எப்படி தடுத்து நிறுத்த போறாரு, வெற்றியை நோக்கி எப்படி நகர போறாரு, பாஜகவுடன் கைகோர்க்க போறாரா இல்லையா என்பதெல்லாம் பொறுத்திருந்து காலம் கணிந்து வருகின்ற போது எல்லா விஷயத்தையும் பேசுவோம். நன்றி நண்பர்கள்.